இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக தொடர்ச்சியாக நிகழ்ச்சியை தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு என்ன விடயம் நகரப்போகிறோம் என்றால், குறிப்பாக Ilankai யிலே வந்து இந்த மழை விட்ட பிறகும் மழைச்சாரல்கள் ஓய்ந்த பாடில்லை என்பது போல Ilankai யிலே தொடர்ச்சியாக இந்த பாரிய டித்வா புயல் அனர்த்தத்தை தொடர்ந்தும் ஆங்காங்கே சிறிய அளவிலான மழையும் ஒரு சில இடங்களிலே கனமழையும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அது இந்த வடகிழ் பருவ காற்றினுடைய பருவ காற்று கால மழையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் திரு நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய கருத்தியலின்படி வங்காள விரிகுடாவிலே ஒரு காற்று சுழற்சி தாளமுக்கம் உருவாகி இருக்குது. அது வடக்கு கிழக்கு உட்பட மலையக மாகாணங்களுக்கும் கனமழைக்கு மிதமானது முதல் கனமான மழை வீழ்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஒன்பதாம் தேதி நாளைய தினத்திலிருந்து எதிர்வரப்போகிற பதினான்காம் தேதி வரை மழை வீழ்ச்சி பரவலாக நாடு முழுவதும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று தெரிவிக்கப்படும். எனவே ஏற்கனவே மண்ணினுடைய கொள்ளளவை மண் எட்டி இருக்கிறது, குளங்கள் தங்களுடைய கொள்ளளவை எட்டி இருக்கிறது, பல ஆறுகள் முழு கொள்ளளவிலே வான் பாய்ந்து கொண்டிருக்கிறது. எனவே எல்லா இடத்திலுமே இருக்கும் பொழுது அவருடைய கருத்துப்படி இன்னும் ஒரு ஐம்பது மில்லி மீட்டருக்கு மழை பெய்தால் கூட பல இடங்களிலே வெள்ளம் தேங்கி வெள்ளப்பெருக்காக்கக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. எனவே மலையக மக்கள் குறிப்பாக இந்த பருவக்காற்று மழை வந்து மத்திய ஊவா சப்ரகமுவ மாகாணங்களுக்கு பாரிய அளவிலான மழை வீழ்ச்சி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே மண்கள் இன்னும் மலையகத்திலே மண்கள் ஈரமாகத்தான் காணப்படுகிறது, ஆவியாகும் நிலை உருவாகவில்லை. எனவே மண்கள் ஈரமாக காணப்படுவதால் மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மலையகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இது தொடர்பாக விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள். மீண்டும் பாதுகாப்பான இடங்களிலே உங்களை வைத்துக் கொள்வது உங்களை பாதுகாக்கக்கூடிய வழிமுறையாக இருக்கிறது. எனவே பதினான்காம் தேதி வரை Ilankai யில் இருக்கக்கூடிய மக்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள் என்று வானிலை அறிக்கையில் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே அவ்வாறான விடயங்கள் தான் ஒரு பக்கம் இந்த வெள்ளம், வெள்ள அனர்த்தம், டித்வா புயல் பாரிய பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல மக்கள்களை மக்களை தவிர்த்து உயிராபத்துக்கள் ஏற்படுத்தி இவை எல்லாவற்றையும் தாண்டி இதற்கு பிறகு வரக்கூடிய சூழ்நிலை, குறிப்பாக இந்த எலிக்காய்ச்சல், நேற்றைய தினமும் எலிக்காய்ச்சலிலே கிளிநொச்சியை சேர்ந்த ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் இறந்திருக்கிறார். எலிக்காய்ச்சல் பரவ ஆரம்பித்திருக்கிறது. அதே போல இந்த டெங்கு நுளம்பு பரவுவதற்கான ஏதுவான சூழ்நிலைகள் பல இடங்களிலே காணப்படுகிறது. இந்த மழைக்கு பிறகு பலருக்கு தண்டப்பதமும் தண்டப்பணமும் விதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இந்த சிக்கன் குனியாவாக இருக்கட்டும், ஏனைய தொற்று நோய்களாக இருக்கட்டும், இந்த சுவாச நோய்களாக இருக்கட்டும், அதோடு சேர்ந்து இப்பொழுது கண் நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துக் கொண்டு செல்வதாகவும் மருத்துவர் சங்கம் எச்சரித்திருக்கிறது. குறிப்பாக இந்த பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்களிலே வந்து கண்ணிலே தொற்று ஏற்பட்டு கண் நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக இதனுடைய அறிகுறிகளாக கண்கள் சிவத்தல், நீர் வடிதல், கண்களிலே கடிகள் ஏற்படுதல், அல்லது தொடர்ச்சியாக கண்களுக்குள்ளே ஏதாவது மண் தூசுகள் விழுந்தது போல் இருத்தல், கண் வந்து எங்களுக்கு உருட்டி கொண்டு இருப்பது, இவ்வாறான செயற்பாடுகள் வந்து இதனுடைய அறிகுறிகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு வார கால காலத்துக்கு மேலாக இந்த விடயம் இருக்குமாக இருந்தால் உடனடியாக மருத்துவ மருத்துவரை நாடி உரிய சிகிச்சையை பெற்றுக்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக கண்களை சுத்தமான நீரினால் கழுவுவதன் மூலம் இந்த இந்த தொற்றிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார். எனவே இந்த இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு வரக்கூடிய சூழ்நிலை என்பது வந்து பல்வேறுபட்ட சுகாதார பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாங்கள் அடிக்கடி கூறுவது போல கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள், சிறந்த கை சிறிய குழந்தைகள், கை குழந்தைகள், முதியவர்கள், நாள்வாழ் நாட்சற்ற நோய்வாய்ப்பட்டவர்கள் போன்றவர்கள் இந்த விடயங்களிலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக.
நிச்சயமாக ஒரு அனர்த்தம் வருவதற்கு முன்பால் நாங்கள் எங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமோ அது போலதான் அந்த அனர்த்தம் ஏற்பட்டு முடிந்த நிலைமையின் போதும் நாங்கள் எங்களை நாங்களே பாதுகாக்க வேண்டிய ஒரு ஒரு கடமைப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் பார்த்தோமானால் இந்த எலிக்காய்ச்சல் என்பது அஹ் இன்றைக்கு ஒரு மக்கள் மத்தியிலே மிக பெரும் அச்சுறுத்தலை ஏற்படக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. நீங்கள் சொன்னது போல ஏற்கனவே ஒருவர் இறந்திருப்பதனால் இந்த எலிக்காய்ச்சல் நோயிலிருந்து எவ்வாறு உருவாகிறது என்றால் இந்த எலி எலியினுடைய அந்த சிறுநீர், அதனுடைய கழிவு, அவ்வாறான விடயங்களில் தான் இந்த எலிக்காய்ச்சல் நோய் வந்து உருவாகிறதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கையில் உண்மையில் இந்த வெள்ளம் தேங்கி இருக்கிற இந்த நேரத்தில் அந்த காலணிகள் இல்லாமல் நாங்கள் அந்த வெள்ள தண்ணீரிலே நடத்தல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து நாங்கள் உண்மையில் இந்த பூனை, நாய் போன்ற எங்களுடைய வீட்டின் செல்ல பிராணிகளோடு மிக நெருக்கமாக பழகி அதனோடு விளையாடக்கூடியவர்களாக தான் இந்த காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இவ்வாறான சமயங்களில் நாங்கள் அந்த செல்ல பிராணிகளையுமே கூட சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு நாங்கள் இப்போது தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆக எங்களையும் அதே போல அந்த செல்ல பிராணிகளையும் நாங்கள் நிச்சயமாக சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது தவிர நாங்கள் எங்களுடைய உணவு என்ற வருகையில் அதனை நிச்சயமாக மூடி பாதுகாத்து அதனை உட்கொள்பவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் தண்ணீர் குடிக்கையிலே ஒவ்வொரு நீரையும் கொதிக்க வைத்து சுட்டாரிய நீரை நாங்கள் குடிக்கக்கூடியவர்களாக அவ்வாறான ஒரு நல்ல பழக்கத்தை கொண்டிருக்க வேண்டும். மேல் அனைத்திலையும் கடந்து இந்த நாங்கள் பாவித்து எஞ்சுகின்ற அந்த தேவையற்ற கழிவுகள், அந்த குப்பைகளை நாங்கள் ஒழுங்கான முறையிலே தரம் பிரித்து அதை நாங்கள் அகற்றுவது மட்டும் இல்லாமல் அவற்றை சீ அவற்றை சீரான வகையிலே நாங்கள் மூடி வைத்து எங்களிடமிருந்து கொஞ்சம் தள்ளி வைத்து நாங்கள் அதை பாதுகாத்தல் என்பது இந்த எலிக்காய்ச்சல் போன்ற இந்த கொடூரமான தொற்று நோயிலிருந்து எங்களை பாதுகாப்பதற்கு மிக ஒரு உறுதுணையாக இருக்கும். அதை கடந்து எங்களுடைய கால், கை போன்றவற்றில் இந்த காயங்கள் ஏற்பட்டிருப்பவர்கள் அவர்கள் நிச்சயமாக இந்த வெள்ள நீரிலே இறங்காமல் இருப்பது இந்த எலிக்காய்ச்சல் நோயிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்வதற்காக மிகச்சிறந்த ஒரு வழிமுறையாக இருக்கும். இந்த எலிக்காய்ச்சல் நோய்க்கான அறிகுறிகள் எவ்வாறு அமைந்திருக்கும் என்றால் திடீர் காய்ச்சல், தலைவலி, தசைவலி, எங்களுடைய கண் வந்து சிவப்பு நிறமாக மாறுதல், இவ்வாறான விடயங்கள் தான் உண்மையில் இந்த எலிக்காய்ச்சல் நோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் எங்களுக்கு இந்த காய்ச்சல் ஏற்படுகிற பொழுது நாங்கள் அதை ஒரு அசாதாரணமாக வைத்துக்கொண்டு நாங்கள் நகர்ந்து கொண்டு செல்லாமல் நிச்சயமாக நாங்கள் உடனடியாக வைத்தியரை அணுக வேண்டும். இந்த காலப்பகுதி வந்து அதற்காக தான் இருக்கிறது அப்படின்ற என்பது என்னுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
நிச்சயமாக அதுபோல இந்த எலிக்காய்ச்சல் போல இந்த சுவாச பிரச்சனைகள், குறிப்பாக காற்றினுடைய தரம் இந்த ஈரப்பதனான காலநிலைகளிலே மோசமாக மாசடைந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அதே போல கொழும்பு போன்ற நகரங்களிலே இந்த காற்றினுடைய தரம் வளமையாகவே மாசடைவது அல்லது மோசமான நிலை சிவப்பு எச்சரிக்கை மட்டத்தை அடைவது வளமை. அதே போல இந்த ஈரலிப்பான சூழ்நிலையிலும் காற்றினுடைய தரம் மாசடைந்து போய் காணப்படுகிறது. எனவே மக்கள் வழியிலே செல்லக்கூடியவர்கள் இந்த முகக்கவசங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த வெள்ள நீர்களுக்குள்ளே இறங்க வேண்டாம் என்பது தொடர்ச்சியாக அறிவுறுத்தலாக விடப்பட்டு கொண்டே இருக்கிறது. குறிப்பாக வெள்ள நீருக்குள்ளே விளையாடுவதற்காக செல்வது, வெள்ள நீருக்குள்ளே சென்று புகைப்படங்கள் எடுப்பது, காணொலிகள் எடுப்பது, அதே போல இந்த வெள்ளத்தினுடைய அனர்த்தங்கள் அறியாமல், ஆழங்கள் அறியாமல் நாங்கள் பார்க்க சின்ன கிடங்கா இருந்ததும் வெள்ளம் வந்து அதில் தேங்கி இருப்பதன் மூலம் அந்த கிடங்குகள் பெரிதாவதற்காக அல்லது வெள்ளம் ஓடும் பொழுது அல்லது வெள்ளம் தேங்கி இருக்கும் போது அங்கே பள்ளங்களை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அவற்றிலே தெரியாமல்லாம் விழுந்து பல இறப்பு செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்றைய தினமும் யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியிலே நான்கு பேர் கொண்ட இளைஞர்கள் மூழ்கி இருக்கிறார்கள் நீரிலே, அந்த சுழியிலே அடித்து செல்லப்பட்டிருக்கிறார்கள், அதில் இருவர் இறந்திருக்கிறார்கள் என்பது துயரகரமான சம்பவமாக இருக்கிறது. எனவே இந்த மழை காலங்களிலே, இடர் காலங்களிலே வெள்ளத்தை நாங்கள் நீரினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை சொல்லவே முடியாது. எனவே இந்த காலங்களில் இப்படியான விளையாட்டுகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த தூண்டிலே மீன் பிடிப்பவர்கள் பாதுகாப்பான முறையிலே அவ்வாறான தொழில்களை மேற்கொண்டு கொள்ளுங்கள். ஏனென்றால் எந்த நேரத்திலும் வெள்ளம் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. எனவே இது தொடர்பாக கவனமாக இருங்கள். குறிப்பாக பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகள் இந்த காலத்திலே வெளியிலே கடல்களுக்கு செல்வது, ஆறுகளுக்கு நீராட செல்வது, குளங்களுக்கு செல்வது போன்றவற்றை கூறும் பொழுதும் கண்டிப்பாக அவற்றை கண்டித்து அவற்றை தடுத்துக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. இந்த காலத்திலே வெளியில் செல்லக்கூடியவர்கள் படக்கூடிய அவஸ்தைகளை நாங்களும் பார்க்கக்கூடியது. அதே போல் எங்களுடைய பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக இந்த நீச்சல் பயிற்சி என்பது குறிப்பாக எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலே மிக குறைவான அளவிலே தான் இருக்கிறது. இப்போ கொழும்பு மேல் மாகாணம், மத்திய மாகாணங்கள் எல்லாம் நீச்சல் பாடசாலைகளுடைய ஒரு விளையாட்டு விழா விழா நிகழ்வாகவே இருக்கிறது. அங்கே தொடர்ச்சியான பயிற்சிகள் இருக்கிறது. பிரத்யோக தனியார் கம்பெனிகள், விளையாட்டு கழகங்கள் மூலம் இந்த நீச்சல் பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன, கட்டணம் செலுத்தப்பட்டு வழங்கப்படுகிறது. ஆனால் இங்கே நீச்சல் தடாகங்கள் இருப்பதே குறைவாக இருக்கிறது. குறிப்பாக யாழ் மத்திய கல்லூரியில் மாத்திரம்தான் அந்த நீச்சல் தடாகம், அதுவும் பயனற்ற பாவி பாவனையற்ற முறையில் இருக்குது. எனவே உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொரு வருடமும் நீருக்கு நாங்கள் காவு கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நீச்சல் தொடர்பான விழிப்புணர்வு பயிற்சிகள் அவர்களுக்கு போதுமளவான இல்லை. எனவே எதிர்வாக குறித்த அதிகாரிகளும் இந்த விடயங்களிலே கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் நாங்களும் தொடர்ச்சியாக எங்களுடைய தலைப்பு பகுதியூடாகவும் கூறிக்கொண்டிருக்கிறோம். எனவே பெற்றோர்கள் இந்த விடயத்திலே நாங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அதை தாண்டி இந்த வெள்ள நீர்களுக்குள்ளே கால்நடைகள் இறங்கு இறந்திருக்கக்கூடிய வெள்ள நீர்களுக்குள்ளே இறங்குவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். கால்நடைகள் இறந்திருந்தால் அந்த கால்நடைகளை எடுத்து பாதுகாத்து வைப்பது அல்லது அவற்றை கையால் தொடுவது அல்லது அவற்றை நாங்கள் இந்த புதைக்கும் பொழுது கால்களிலே உரிய பாதணிகள், கைகளிலே கிளவுஸ், மற்றது இந்த கையுறைகள், அதே போல முகக்கவசங்கள், மாஸ்க் இல்லாமல் அவ்வாறான செயற்பாடுகள் ஈட வேண்டாம். தொற்றுக்கள் உடனடியாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று தொடர்ச்சியாக சுகாதார நிறுவனங்கள் எங்களை எச்சரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எனவே மக்கள் இந்த விடயங்களில் விழிப்புணர்வாக இருக்கணும். குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே பாரிய அளவிலான கால்நடைகள் இறந்து போயிருக்கின்றன. குறிப்பாக இருபத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகள் இறந்து போய் காணப்படுகின்றன. எனவே இந்த விடயங்களிலே மக்கள் அவதானம் இருக்கணும். குறிப்பாக இந்த நேற்று தான் இறந்து அதனுடைய இந்த இறைச்சியை சாப்பிடக்கூடிய மக்கள் உணவு தட்டுப்பாடுகள் ஏற்படுகிறது, பஞ்சம் ஏற்படுகிறது. எனவே இவ்வாறு அந்த வெள்ளத்தில் இருந்திருக்கக்கூடிய கால்நடைகளை உண்பது அல்லது அவற்றை தொடுவது அல்லது அவற்றை உங்களுக்கு அருகிலே வைத்துக் கொள்வது என்பவற்றை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறப்படுது. அதே போல கால்நடைகள் இறந்திருக்கக்கூடிய பிரதேசங்களுக்குள்ளே அந்த வெள்ள நீர்களுக்குள்ளே இறங்குவது, பா பாதுகாப்பு கவசங்கள் இல்லாமல் இறங்குவது இவற்றையெல்லாம் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று தொடர்ச்சியாக அரசினால் கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த விடயங்களிலே மக்கள் நாங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறோம். எனவே இவ்வளவு காலமும் இடம்பெற்றது இயற்கை அனர்த்தம், இயற்கையால் இயற்கை பேரிடராக நிகழ்ந்ததாக இருந்தாலும் இனி நடக்கப் போவதற்கும் நாங்கள் காரணமாகி விடக்கூடாது என்பதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த எலிக்காய்ச்சலாக இருக்கட்டும், இனி பரவப்போகின்ற இந்த டெங்கு நுளம்பு அல்லது நுளம்பு பெருக்கத்தினால் ஏற்படக்கூடிய காய்ச்சல் வகைகளாக இருக்கட்டும், வைரஸ் காய்ச்சலாக இருக்கட்டும், இந்த காற்றினுடைய தரம் காரணமாக ஏற்படக்கூடிய சுவாச நோய்களாக இருக்கட்டும், இந்த வெள்ள நீர்களுக்குள்ளே செல்வதால் ஏற்படக்கூடிய தொற்றுக்களாக இருக்கட்டும், அதே போல இந்த வெள்ள அனர்த்தத்தினுடைய விபரீதம் தெரியாமல் வாய்வாக்க செல்வது, நீராட செல்வது, குளிக்க செல்வது, நண்பர்களோடு செல்வது, பண் பண்ண போறோம் என்று சொல்லி இந்த வெள்ளங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய இழப்புகள், இறப்புகள் இவற்றையெல்லாம் எல்லாம் தொடர்பிலே மிக கவனமாக நாங்கள் இருந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
உண்மையில் இந்த வெள்ளம், இந்த அனர்த்தம், இதற்கு பிற்பாடாக இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், உண்மையில் எங்களுடைய மக்கள் மிக மனிதாபத்தோடு செயற்பட்டு இந்த வெள்ள நிவாரண பொருட்களை அள்ளி அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த வெள்ள நிவாரண பொருட்கள் போதுமான அளவு மக்களுக்கு அந்த உதவி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த வெள்ள நிவாரணங்களை கடந்து இந்த வெள்ளத்தால், இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இந்த இலவச மருத்துவ முகாம்கள் என்பது உண்மையில் எங்கள் நாட்டை பொறுத்தவரை மிக குறைவான விதத்தில் விதத்தில் தான் அந்த மருத்துவ முகாம்களும் அந்த மருத்துவ வசதிகளும் உங்களுடைய மக்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த கழகங்களாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய அரசாக இருக்கட்டும், அதை கடந்த இந்த பல்கலைக்கழகம் என்று வருகிற அமைப்புகளாக இருக்கட்டும், இவை அத்தனையும் பொருட்களை சேமித்து அவர்களுக்கு வழங்குவது என்பதனை கடந்து இவ்வாறான அந்த மருத்துவ முகாம்களை நடத்துவது, அவர்களுக்கான இரத்த பரிசோதனையை செய்வது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் அது உண்மையில் நிச்சயமாக ஒரு பயன் தரக்கூடிய ஒரு நல்ல சமூக செயலாக காணப்படும். அதனையும் கடந்து இந்த மருத்துவ முகாம்கள் என்பதை காட்டிலும் அவர்களுக்கு எங்களுடைய பொது இடங்களாக சொல்லப்படுகிற பாடசாலைகள் அல்லது கோயில், எங்களுடைய வீதிகளை எங்களுடைய இவ்வாறான கழகங்களோ தொண்டார்வலர்களோ அவர்கள் தானாக முன்வந்து அவர்களை அவற்றை அந்த இடங்களை சுத்தம் செய்பவர்களாக நிச்சயம் இந்த காலகட்டங்களில் இருப்பார்களாயின் இந்த தொற்று நோய்களிலிருந்து நிச்சயம் எங்களையும் எங்களுடைய மக்களையும் பாதுகாத்துக் கொள்வ கொள்ளலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
அதே போல இந்த டித்வா புயலினுடைய கோர தாண்டவத்தால் அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் வரை இறந்து இறப்பு எண்ணிக்கை அதிகரித்தது. அதே போல இன்னும் நூற்றி தொண்ணூறு பேரை தேடும் பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தேடும் பணிகள் என்று வரும்பொழுதுதான் பல்வேறு உலக நாடுகள் தங்களுடைய மீட்பு குழுக்களை அனுப்பி Ilankai க்கு உரிய நேரத்திலே உரிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய India உடனடியாக மீட்புக் குழுவை அனுப்பியது. அதே போல இப்போ தொடர்ச்சியாக இந்திய இராணுவத்தை அனுப்பினார்கள். அதே போல இந்திய இராணுவத்தினுடைய பொறியியலாளர்களை அனுப்பி உடனடியாக அமைக்கக்கூடிய பாலங்களை சீர்திருத்தும் அல்லது அமைக்கும் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்தியாவுடைய ஒரு மீட்பு குழு நாட்டிலே வந்து மீட்பு பணிகளை முடித்து அவர்கள் நாட்டுக்கு திரும்பியிருக்கிறார்கள். மற்ற மீட்பு குழுக்கள் இங்கே மீட்பு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல நிவாரணப் பொதிகளை அனுப்பி வைத்தார்கள். அதே போல தமிழ்நாட்டிலிருந்து தொள்ளாயிரத்து ஐம்பது தொன் நிறையுடைய நிவாரணப் பொதிகள் அங்கிருந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலினால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது Ilankai. இது ஒரு பக்கமாக இருக்க, இன்னொரு பக்கம் India பாகிஸ்தான் என்பது அது எல்லா இடங்களிலுமே அது ஒரு பகையாக காணப்படுகிறது. அது கிரிக்கெட்டாக இருக்கட்டும், விளையாட்டுகளாக இருக்கட்டும், ஒலிம்பிக்காக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலுமே India பாகிஸ்தான் என்றால் பரம எதிரிகளாக இருப்பார்கள். பல ஆண்டுகளாக India பாகிஸ்தான் விமானங்களுக்கு தன்னுடைய வான்பரப்புக்குள்ளே நுழைவதற்கு நிரந்தர தடை விதித்திருந்தது. இருந்த போதிலும் Ilankai யில் ஏற்படக்கூடிய பேரிடர் டித்வா புயல் தாக்கங்களிலிருந்து Ilankai யை மீட்டெடுக்க உலக நாடுகள் அனைத்தும் ஒன்றிணையும் போதும் Ilankai க்கான உதவிகளை செய்வதற்கு, மீட்பு குழுக்களை அனுப்புவதற்கு, நிவாரணப் பொதிகளை அனுப்புவதற்காக பாகிஸ்தான் வந்து விமானங்களூடாக Ilankai க்கு வந்தடைவதற்காக India தன்னுடைய விமான பாதையை பாகிஸ்தானுக்காக திறந்து விட்டிருக்கிறது என்பது Ilankai யினுடைய ஒரு புயல் Ilankai யில் இன ஒற்றுமையை தாண்டி சர்வதேச ஒற்றுமைகளுக்காக செயற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை கூறக்கூடியதாக இருக்கிறது. அதே போல India பாகிஸ்தான் இரண்டு இந்த ஹெலி விமானங்கள் ஒன்றாக வான்பரப்பில் இணைந்து மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டதெல்லாம் பார்ப்பதற்கு சந்தோஷமாக இருந்தது. ஒரு பக்கம் எப்படியாக இருந்தாலும் அண்மையிலே மோசமாக அரசியல் நிலைமைகளால் பாதிக்கப்படக்கூடிய மியான்மர் Ilankai க்கான உதவி நிவாரணத்தை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பங்களாதேஷ், நாங்கள் அடிக்கடி கூறக்கூடிய எங்களுடைய ஆசியாவினுடைய குப்பை தொட்டியாக, தெற்காசியாவினுடைய குப்பை தொட்டியாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ், அங்கேயும் அரசியல் சூழ்நிலைகள் சரியான நிலைமையிலே பிரதமருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய பங்களாதேஷ் Ilankai க்கு உடனடியாக நிவாரண பொதிகள், நிவாரண குழுக்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மாலைதீவு எங்களுக்கு உதவி செய்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய நிவாரண பொருட்கள் தாங்கி இரண்டு பெரிய விமானங்கள் Ilankai யை வந்தடைந்திருக்கிறது. அரபு ராச்சியம், துபாய் போன்ற நாடுகள் உதவி கொண்டிருக்கின்றன. ஜப்பான் தன்னுடைய மருத்துவ குழுவை அனுப்பி, அண்மையிலே ஜப்பானிலிருந்து வந்திருக்கக்கூடிய மருத்துவ குழு தமிழிலே பேசியிருப்பதெல்லாம் பார்க்கும்பொழுது சந்தோஷமாக இருந்தது. அவர்கள் தொடர்ச்சியாக இடர் பிரதேசங்களிலே மீட்பு பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். அதே போல சீனா மிகப்பெரிய நிவாரண பொதிகளை அனுப்பி வைத்திருந்தது, தன்னுடைய குழுக்களை அனுப்பி வைத்திருந்தது. இப்படி பல்வேறு நாடுகள் தொடர்ச்சியாக Ilankai க்கு உதவிகரம் நீட்டியவனம் இருக்கிறார்கள். ஆஸ்திரேலிய அரசாங்கம் வந்து இந்த ஊட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் ஊட்டச்சத்து பிஸ்கட்டுகளை தொன்கணக்கில் Ilangai க்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். எனவே இலங்கையர்கள் நாங்கள் தனித்தவர்கள் அல்ல. ஒன்று எங்களிடம் இருக்கக்கூடிய கேந்திர முக்கிய கணித முக்கிய நிலையத்தினுடைய முக்கியத்துவம், அதே போல எங்களிடம் இருக்கக்கூடிய வளங்கள், அதே போல நாங்கள் மற்ற நாடுகள் மேற்கொள்ளக்கூடிய நட்புறவுகள், இவை எல்லாமே சேர்ந்து Ilangai அரசியல் ரீதியாக மற்ற பல நாடுகளுக்கு தேவைப்பட்டாலும் எங்களுக்கு இடர் என்று வரும்பொழுது எல்லா நாடுகளும் ஒன்றிணைந்து எங்களுக்கு உதவி புரிய வருவது என்பது பாராட்டத்தக்க விடயமாக இருக்குது. எனவே இன்னொரு பக்கம் இந்த வடமாகாணத்தில் இடம் இருக்கக்கூடிய இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு அது பார்க்கும் பொழுது எங்களுக்கு வந்து வடமாகாணத்திலே வந்து யாழ்ப்பாண மாவட்டம் வந்து அதிகளவான மக்கள் தொகையை கொண்டதாக இருக்கிறது. குறிப்பாக ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். ஏனைய மாவட்டங்களோடு ஒப்பிடும் பொழுது குறிப்பாக முல்லைத்தீவு தொண்ணூற்றி மூவாயிரத்துக்கு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூவாயிரம் மக்கள், அதே போல மன்னார் நூற்றி பதின் மூவாயிரம் மக்கள், கிளிநொச்சி நூற்றி முப்பத்தி மூவாயிரம் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் மக்கள், வவுனியா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரம் மக்கள். அப்படி மக்கள் தொகை குறைந்த மாவட்டங்கள் ஒப்பிடும்போது யாழ்ப்பாணம் ஆறு லட்சம் என்பது பல மடங்காக இருக்குது. எனவே அங்கு பாதிக்கப்படக்கூடிய வீதம் பெறும்பொழுது ஏனைய மாவட்டங்களை விட அது கூட காண்பிப்பு. இது இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட அரசாங்க அதிபராக இருக்கட்டும் அல்லது ஆளுநராக இருக்கட்டும் இந்த விடயங்களை கூறுகிறார்கள். சமூக வலைத்தளங்களிலே பரவக்கூடிய இந்த செய்திகளை நம்பி மக்கள் குழம்பி போக வேண்டாம் என்று கூறுகிறார்கள். எனவே அந்த விடயங்களில் நாங்களும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்து வரக்கூடிய தாளமுக்கத்தால் ஏற்படக்கூடிய இந்த மிதமான தொடக்கம் கனமான மழைகளினால் ஏற்கனவே நிலம் ஈரமாக காணப்படுகிறது, வெள்ளங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எம்மை நாங்களே பாதுகாத்துக் கொள்வோம் என்று மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன்.
நான் உங்கள் லிலுஜா சிவமூர்த்தி.
நன்றி நேயர்களே.